இன்றைய தியானம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் பதினாறு இருபது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று இங்கு கூறுகிறார். ஏன் அதை சொன்னார்னா, நீங்க யோவான் பதினாறாம் அதிகாரத்தை வாசிங்க, முதல் வசனத்திலிருந்தே வாசி பார்த்தீங்கன்னா, நீங்க இடரல் அடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு உங்களை ஜெபாலயங்களுக்கு புறம்பாக்குவாங்க, உங்களை கொலை செய்கிற காலங்கள்லாம் வரும், ஆனாலும் நீங்க பயப்படக்கூடாது. யோவான் பதினாறு ஆறுல சொல்றாரு, ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய உள்ளத்துல இவ்வளவு நாள் இயேசு நம்ம கூடவே இருக்கிறாரு, அதனால எந்த ஒரு கஷ்டம்னாலும் அவர்கிட்ட வந்து சொல்லுவோம், அவர் பார்த்துக்குவாருன்னு ஒரு தைரியம் இருந்துச்சு. ஆனா இப்ப அவரு, நான் உங்களை விட்டு போயிட போறேன், நான் மரிக்க போறேன், நீங்க இப்படிப்பட்ட துன்பத்துக்குள்ள துயரத்துக்குள்ள வேதனைக்குள்ள நீங்க ஆளாக்கப்படும் போது நீங்க பயப்படாதிருங்க இப்படியெல்லாம் சொல்லும்போது அவங்க இருதயம் உண்மையாகவே துக்கத்தால நிறைந்திருந்தது என்று பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு தைரியப்படுத்தும்படிக்கு, நான் போனா கூட சத்திய ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்புவேன், அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவாரு, அவர் உங்க கூட இருப்பாருன்னுலாம் சொல்லிட்டு, நீங்க இதே யோவான் பதினாறு இருபதுல வாசிச்சிங்கன்னு சொன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அழுது புலம்புவீங்க, உலகமோ சந்தோஷப்படும், நீங்க துக்கப்படுவீங்க, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்க என்னை தேடினாலும் என்னை பார்க்க முடியாது, நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், பிதா கிட்ட போயிடுவேன். நீங்க அப்ப அழுது புலம்பும் பொழுது எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, உலகம்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க துக்கப்படும் பொழுது எல்லாரும் நல்லா ஜாலியா இருக்கிறாங்களேன்னு கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க அந்த அதிகாரத்தை அவர் முடிக்கும் பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தையை முப்பத்தி மூன்றாம் வசனத்துல வாசிச்சு பாருங்க. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த அதிகாரத்தை தொடங்கும் பொழுது நீங்கள் இடரலடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்னு சொல்றாரு. முப்பத்தி மூன்றாம் வசனம் அந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது நீங்க பயப்படாதீங்க, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுதான், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்றாரு, நீங்க அழுது புலம்புறீங்களா? உலகத்துல இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் மாத்திரம் இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்னு அழறீங்களா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்கிறார். நீங்கள் சங்கீதக்காரன் முப்பதாம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தை வாசித்து பாருங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் என்று சொல்லி பாடியிருக்கிறான். பதினோராம் வசனத்திலே அதே சங்கீதத்திலே, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர் என்று பாடுகிறார். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் நான் துதிப்பேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகவும் துக்கத்தில், துயரத்தில், வேதனையில், கஷ்டத்தில், கடன் பிரச்சனையில், மந்திர பில்லிசூனிய கட்டுகளில் சிதறப்பட்டு காணப்படுகிறீர்களா? வேதனைக்குள் இருக்கிறீங்களா? அழுது கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். நாற்பதாம் சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனத்துல தாவீது பாடுற அந்த வார்த்தையை வாசிச்சு பாருங்க. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, துக்கத்திலும் துயரத்திலும் வேதனையில் இருக்கிற நமக்கு இந்த ஒரு சங்கீதம் ஆறுதலை கொடுக்குது இல்லையா? தாவீது கடந்து போன துன்பத்தை துயரத்தை விட நம்ம ஒன்றும் நம்ம பெரிய துன்பத்தையும் துயரத்தையும் நம்ம சந்திக்கல பிரியமானவர்களே. பொறுமையோடு கர்த்தருக்காக காத்திருப்போம்.
அவர் நம்ம பக்கமா சாயிற நேரம் வந்துட்டு, நம்ம கூப்பிடுதல கேட்கிற நிமிஷம் வந்துட்டு, பயங்கரமான குழியில உளையான சேற்றுல நம்மளை தூக்கி எடுத்தார் இல்லையா? நம்ம கால்களை கண்மலையின் மேல நிறுத்தினார் இல்லையா? நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்தினார் இல்லையா? நம்ம என்ன செய்யணும்? நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் நம்ம வாயில கொடுக்கும் பொழுது நம்ம பாடணும். அநேகர் அதை காண்பார்கள், கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் பதினாறு இருபதின் படி எங்கள் துக்கம் சந்தோஷமாய் நீர் மாறச் செய்ய போகிறது கை ஸ்தோத்திரம். எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வந்தாலும் எங்களுக்கு தாவீது எழுதின சங்கீதங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவார்த்தைகள் எங்களை உயிர் மீட்சிக்குள்ளாக வழி நடத்தும் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துக்கம் சந்தோஷமாய் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.